கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைகட்டிங்கிற ஒரு ஏரியா இருக்குங்க.
ஆனைகட்டி ஏரியா தான் இருக்குது.
சரி, ஓகே, ரைட்டு.
விவசாயம் பண்ணி இத்தனை பயிர் வருதுன்னா அப்பவே வந்து ராஜா வந்து பிடுங்கி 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 போட்டு போயிருது.
ம். ம். ராஜானா யாருங்க?
அதான்
ஆனதா.
ஆனதா ராஜாவா?
ஆமாங்க.
ஆ, உங்க ஊர்ல ராஜான்னு சொல்லுவீங்களா?
ஆமாம்.
ஆ.
இது யானை உடைச்சது தான் இல்லைங்களா?
தாண்டவனுக்கே சின்னதேரே புள்ளை வரம்போமா சின்னதேரே சின்னதேரே.
கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைகட்டிங்கிற ஒரு ஏரியா இருக்குங்க.
வா
ஆனைகட்டியிலேருந்து நம்ம வந்து கேரளாவுக்கு வந்து ரொம்ப பக்கங்க. அட்டப்பாடி வந்து ரொம்ப பக்கம்.
நீ சொல்ல.
சொல்கிறேன்.
இந்த கேரளாவுக்கு வந்து போகிறதுக்கு இந்த பாதையை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. இந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் அட்வென்ச்சர் ஒரு ரூட்டு தான் இது.
ஏய்
யானைகள் நடமாட்டம் வந்து இங்கே ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே மலைவாழ் மக்கள் இருக்காங்க. பார்த்தோன்னா நம்ம சேனல் வழியாக காமிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக உள்ளே வந்தேன். ஸோ எல்லாருமே ஒன்று கூடி எங்களை வாங்கன்னு சொல்லி வரவேற்றாங்க.
பெரிய பையன்
ஸோ அவங்க கிட்ட சில வார்த்தைகள் கேட்கலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா உங்கள் பேர்?
லீலாவதிங்க.
அம்மா உங்கள் பேருங்க?
ரங்கம்மா.
ரங்கம்மா. இந்த ஊர் பேர் என்னங்க?
அலமத்து மேடு.
ஆலமரத்து மேடு. ஆனைகட்டியே தானுங்களா?
ஆனைகட்டிக்கு மூணு மைல் போகணும், உள்ளே
ம்.
ஆனை கட்டி அஞ்சு மைல் போகணும்.
போகணும். இது ஆனைங்க, இது ஆலமரம் மேடு.
ஆ ஆ.
ரெண்டாவது ஜம்புக்குடி, ஜம்புக்குடி போய் ஆனைகட்டி.
ஓ, எத்தனை வீடுகள் இங்கே இருக்கீங்க?
அதான் அங்கே ஊருக்குள்ளே இருக்குங்க.
ஆ.
ஐம்பது வீடு எல்லாம் இருக்குது.
இங்கே நீங்கள் ரெண்டு வீடு தான் இருக்குது.
இங்கே நாங்கள் காட்டுக்குள்ளே இருக்கிறோம் சாமி.
இங்கே நாங்கள் கா கா இந்த காட்டுக்குள்ளே இங்கே இருந்தது, அப்படி இங்கே இருக்குது.
ஓ, இது காடு தான்.
ஆமாம்
ஆமாங்க, ஆமாம்.
ஓ, ரெண்டு வீடு தான் இருக்கிறீங்க.
ஆமாம்.
ஓ, ஆ
மூணு வீடு இருக்கோம்.
பின்னாடி ரெண்டு வீடு, இதில் ரெண்டு, அஞ்சு வீடு இருக்குது.
ஆ ஆ ஆ. ஓ, என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா நீங்கள்?
ஒரு தொழில் கிடையாதுப்பா.
ஆ ம்.
ஆனை வந்து இப்போ நம்ம வெள்ளாமை வச்சா ஆனை வந்து போத்துன்னுட்டு போகுது.
ஆ ஆ
என்னத்தை சாமி சாப்பிட முடியுங்க?
ஆ ஆ
முடுக்குன்னா நம்மளை துரத்திட்டு வருது.
ஆ ஆ ஆ
ஆ? துரத்திட்டு வந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆ ஆ ஆ.
ஒன்றும் செய்ய முடியாது. குழந்தை குட்டி இருக்கிற பக்கம் துரத்திட்டு வந்தால் எங்கே போக முடியும்?
ம் ம்.
ஒரு வெள்ளாமையும் இல்லை.
ஆ
வேலைங்கிற வேலையே கிடையாது சாமி.
ஆ
ஏதோ அந்த ரேஷனை அரிசி இருக்கிறாங்காட்டி ஜீவிக்கிறோம்.
ஆ ஆ ஆ
கஞ்சினால் கஞ்சி வச்சு குடிச்சிட்டு ஜீவிக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
அதை தவிர்த்து இந்த தொழில் இல்லை.
ஓ, இடம்லாம் இருக்குதுங்களா?
அடமெல்லாம் இருக்குது சாமி.
ஆ ஆ. என்ன வெள்ளாமை நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அதுதான்
அதுதான் ஒரு வெள்ளாமே வைக்க முடியாதே, விவசாயம்
ஆ. ம்
ஒரு காடு தான்.
பண்ண முடியாதுப்பா.
ம் ம்
ஆ? இன்னைக்கு நீ கா விவசாயம் பண்ணி இத்தனை பயிர் வருதுன்னா அப்பவே வந்து ராஜா வந்து பிடுங்கி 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 போட்டு போயிருது.
ம் ம். ராஜானா யாருங்க?
அதான்
ஆனதா.
ஆனதா ராஜாவா?
ஆமாங்க.
ஆ, உங்க ஊர்ல ராஜான்னு சொல்லுவீங்களா?
ஆமாம்.
ஆ.
ஆ
அப்ப அது பிடுங்கி போட்டு போனா நம்ம என்னத்தை சாப்பிட முடியும்?
ஆ, ஆ, ஆ.
ஆ? அப்போ காலையில எழுந்திரிச்சு பார்த்தா புழுதி காடா இருக்குது.
ஆ. ஆ.
ஆ?
ஆ.
அப்ப நம்ம அவனை என்ன பண்ண முடியும்? துரத்த முடியுங்களா? ஆ?
போகிறோம் போவோம். நேற்று முந்தா நேற்றுக்கு நாலு நாளா.
ஒண்ணும் வேண்டாம் சாமி. இதுக்குள்ள முந்தா நேத்தைக்கு வந்து மூன்று படி ஊந்துருச்சு.
ஆ. மூணு மூணு ராஜா வந்துட்டாங்க.
ஆ. ஆமாங்க, குட்டி ஒண்ணு, ரெண்டு பெருசு.
ஆ.
அங்கிருந்து துரத்திட்டு வருது. நம்ம முடுக்க போனா அங்கிருந்து இங்க முடிக்கிட்டு வருது.
ஆ.
வந்து இந்த வீடு இருக்கிற லட்சணத்துக்கு இதெல்லாம் தூக்கி வீசிட்டா என்ன பண்ண முடியும்?
அந்த பயந்தான்.
ஆ.
பயந்துட்டா எல்லாம் அங்கேயும் இங்கே பாபா ஓடி குழந்தை குட்டியை கூட்டிட்டு போய் காட்டுக்குள்ளே நின்றுட்டு சத்தம் போட்டு அப்ப அதை துரத்தி விட்டோம்.
ஆ. ஆ. ம்.
அது போன கடைசியில ரெண்டு நைட்டு தூக்கமே இல்லை சாமி.
பயம்.
ஆமாங்க.
ஆ.
இதுல வந்துருமா அதுல வந்துருமான்னு.
ஆ.
இதே வீடு ஒரு தடவை தூக்கி பூரா போட்டுருச்சு.
இதே இங்க வந்து நிக்கலையா?
ஓ, இங்க நின்றுச்சா?
ஆமாங்க.
என்ன சொல்றீங்க?
இதுல நின்னு இந்த ஓட்டை அடிச்சு கீழே போட்டு உடைச்சிருச்சு.
ஆ. ஆ.
பின்னாடி சுத்தமாவே கீழே இறக்கிருச்சு.
கரெக்டா ஒன்பது மணி.
ஆ, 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 ஆ.
ஆ?
கரெக்டா ஒன்பது மணி.
ஒரு மூட்டை அரிசி இருந்தது.
ஆ.
சாக்கோடவே இழுத்து அந்த பக்கம் போட்டு சாப்பிட்டு சாக்கெல்லாம் கிளி கிளின்னு கிழிச்சு போட்டு போயிடுச்சு.
ஆ. ஆ. ஆ.
என்ன சாமி பண்ண முடியும்?
சரி, நீங்க இங்க இருக்கிறதுக்கு நீங்க ஊருக்குள்ள போயிடலாம்ல?
ஊருக்குள்ள போனாலும் வரும்.
அதே
அது எந்த இடம் வர்றதுன்னு சொல்ல முடியாது.
ஆ,
அதுக்கு எது இஷ்டமோ அது வரும்.
ஆ.
ஒரு பக்கம் இல்லை, எல்லாம் பூரா சுத்திட்டு வருது.
ஆ. ஆ, இங்க எப்படி உங்களுக்கு லைட் எல்லாம் இருக்குதுங்களாமா?
ஆமா.
ஆ, லைட் லைட் இருக்கு.
லைன் இருக்கு.
ஆமா.
இதுக்கு லாக் கூட இல்லையாட்டு இருக்குதே, எப்படி?
இல்ல இல்லைங்க, அதுக்கு லாக் இருக்கு. உள்ள உள்ள லாக் இருக்கு.
லாக் இருக்குது. அந்த இடத்த வைக்கிற மாதிரி அந்த சோலார் சிஸ்டமும் நீங்க வச்சிருக்கீங்க, அதை தாண்டி கூட வந்துருதா?
ஆ. அது என்ன, அது எதுருங்களா?
காலு வச்சு சாமி அப்படியே ஒரு மிதி வச்சதுன்னா பூரா கீழே போயிரும்.
எல்லாம் ஆஃப் ஆயிரும்.
சுமாரா யானை என்ன ஹைட் இருக்குங்க, எவ்வளவு சைஸ் இருக்கு?
ஒன்பது பத்து அடியே இருக்கும்.
ம், எல்லாம் நேருக்கு நேரே பாத்துருக்கீங்க.
நேருக்கு நேரம் சந்திச்சிருக்கோங்க.
பகல்ல வருங்களா இல்ல நைட்டு தான் வருமா?
நைட்டும் வரும், காலையில வராது.
பகல்ல மட்டும் தான்.
அஞ்சரை மணி அங்கும்போது அது மே- போயிடும் மலைக்கு.
எத்தனை யானைகள் இருக்குங்க?
அது நிறைய இருக்குங்க. அது எந்த சொல்ல முடியாதுங்க. பத்து உருப்படி வந்தாலும் வரும், ஒண்ணு வந்தாலும் வரும். நாலஞ்சு நாளா மூணு ஒன்னு ஒண்ணு வந்துருந்து. இப்போ முந்தா நேரத்துக்கு மூணு வந்துருச்சு.
ஆ, ஆ, ஆ.
மூணு துரத்திட்டே இருந்த நைட்டு வரைக்கும்.
ஓ, விவசாயம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கம்மா இங்க?
எதுவுமே இல்லைங்க.
ஒண்ணுமே இல்ல.
பார்க்க என்ன விவசாயம் பண்ணது?
எல்லாமே யானைக்கு வேண்டிதான் எல்லாமே பயந்து எல்லாருமே விட்டுட்டோம். ஃபர்ஸ்ட் எல்லாம் ராகி, சோளா, கம்பு,
அதெல்லாம் மத்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
கொள்ளு இதெல்லாமே போட்டு இருந்தோம்.
முப்பது
அது தாத்தா பாட்டி காலத்துல.
இப்ப இந்த ராஜா எல்லாம் வந்துச்சோ, அப்ப காட்டுக்குள்ள வந்துச்சோ, அதுல இருந்து நாங்க எல்லாருமே விட்டுட்டோம். நாங்க மட்டும் இல்ல, எல்லாருமே விட்டுட்டோம்.
ஓகே, இப்போ நீங்க என்ன மலைவாழ் மக்கள் தானுங்களா? நீங்க இருளர் மக்கள் தானுங்களா?
ஆமா.
ஓகே. இங்க கோயில் வந்து என்ன கோயில் இருக்குங்க உங்களுக்கு?
இருக்கு, ராமர் கோயில் இருக்கு. கோயிலெல்லாம் சின்ன சின்னதா கட்டலைங்க, எல்லாமே பெருசா.
நீங்க எப்படி சாமி கும்பிடுறது அந்த மாதிரி எல்லாம் என்ன மாதிரி நீங்க சாமி கும்பிடுவீங்க? உங்களுக்கு வழக்கம் எப்படிங்க?
மார்கழி மாசம் கும்பிடுவோம்.
ஆ.
அப்ப பங்குனி மாசம்
உத்தரத்தை கும்பிடுவோம்.
ஓ ஓ இது கீழே என்ன ஏரியா இருக்குங்க?
இது பழத்தோட்டம் இருக்கு.
இது கீழே
பழத்தோட்டம்.
பண்ணைங்க.
பண்ணை.
என்ன பண்ணை கவர்மெண்ட்.
பழத்தோட்டம் பண்ண கவர்மெண்ட்.
கவர்மெண்ட்.
ஓ.
அதுக்குள்ளேயும் வந்துச்சு வந்தானே.
அங்க ஒரு ஊர் இருக்குங்க.
அந்த பக்கம் ஒரு
பன்னிகளாம் வருதுங்களா இல்ல யானை?
பன்னிக்கெல்லாம் நீங்க
சொல்ல வச்சுக்கோ, குட்டி இது பூரா சுத்தி.
அது இந்த ரெண்டு வருஷம் இந்த ரெண்டு வருஷமா தொந்தரவு ஜாஸ்தி. ஆனா ஒண்ணும் பண்றது இல்ல. நைட்
நைட் ஆச்சுன்னா ஆறு மணி ஆயிருச்சுன்னா நாய் வள்ளு வளர்னு சத்தம் போடும்.
ஏழு மணி ஏன்னா வந்துரும்.
வீட்டை சுத்தி மேய்ச்சிட்டு சோறு போட்டா சோறையும் சாப்பிடு, எல்லாம் சாப்பிட்டு தண்ணிய குடிச்சிட்டு.
அருகம்புல்லுன்னா ரொம்ப பிடிக்காது.
அது தோண்டி விட்டுரும்.
ஓ.
ஆனா தோண்டிரும்.
அதுக்கு அருகம்புல் தான் மெயின். அருகம்புல்லோட வேர் தான் மெயின்.
அதுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடும் இல்லைங்களா?
அதுதான்.
இப்போ சரி, காட்டு பன்னி, யானை, இன்னும் வேற என்னென்ன விலங்குகள் இங்க இருக்குங்க?
எல்லா விலங்கு இருக்கு. முந்தா நேரத்துக்கு மானு கூட இந்த வீட்டுக்குள்ள வந்து பூந்துருச்சு.
இந்த வீட்டுக்குள்ளயா?
நான் பாக்கல. இவங்க பன்னெண்டு மணிக்கு அக்கா. ஏன்னம்மா நான் வீட்டுல தான் இருந்தேன்.
ரெண்டு மணிக்கு.
ரெண்டு மணிக்கு.
ஆனா நீங்க இவ்வளவு சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க, பழகிருச்சு போல. ஏமா
வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சுன்னு சொன்னாங்க. நான் பாக்கல, வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன். நமக்கு தெரியும்.
நாய் துரத்து துரத்து அங்கிருந்து ஓட்டியாந்ததை பயந்துட்டு திடு திடுன்னு வந்து நான் கத்து கத்துன்னு கத்தி இந்த பக்கம் முடிக்கிட்டு இதுல போந்து
ஒரு நாள் காதல் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல அந்த பையன் அங்கிருந்து வடக்குந்து வந்து எனக்கு தலைமையிலேயே போய் குதிச்சு தலை பட்டு அப்படி போய் அவங்க காதல் கேட்டுக்குள்ள போய் வந்துருச்சு.
என்ன மானுங்களா?
போயிடுச்சு. அப்புறம் தலையே என்னமோ புனியா இப்ப தட்டிட்டு போயிடுச்சு.
சரி, இப்போ உங்களுக்கு தண்ணி வந்து எப்படிங்க? தண்ணி வசதி எல்லாம் இருக்குதா?
தண்ணி வசதி இருக்கு சாமி.
தண்ணி வசதி இருக்கு.
போர் தண்ணி தானுங்க.
ஓகே. ஆத்து தண்ணி எல்லாம் வருதுங்களா?
ஆத்து தண்ணி மாசத்துக்கு ஒருக்க வரும்.
வருது. இப்போ இங்க கரண்ட் இல்லைங்களா?
ஆஹா. இது வந்து இலவச கரண்ட். அது எப்பவோ கொடுத்து
இப்போ எப்படி உங்களுக்கு லைட் எல்லாம் லைட் எல்லாம் எரியுதுங்களா?
எம்ஜிஆர் ஆட்சியில கொடுத்தது. எம்ஜிஆர் ஆட்சியில் வந்ததுங்க இதெல்லாம்.
ஓ ஓ சரி. இப்போ இடம் வந்து எப்படி புறம்போக்கு இடங்களா உங்களுக்கு பட்டா இடங்களா? பட்டா இடம். சரி, உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறதுக்கு ஏதாவது நீங்க அப்ளை பண்ணிருக்கிறீங்களா? இந்த சேனல் மூலயமா நீங்க ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறதா இருந்தா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுங்க, என்ன வேணுங்கிறது தேவையில்லை.
இவங்களுக்கு முதல்ல முக்கியமா வீடு வேணுங்க.
உங்க ஊர் பேர் என்ன? இந்த இடத்தோட பேர் எந்த மாவட்டம், என்ன ஏரியா?
மேடு.
இருநூத்தி இருபத்தி நாலு வீரபாண்டிங்க பஞ்சாயத்து, கவுண்டம்பாளையம் சேரு. இது.
சரிங்கம்மா, நிறைய தகவல்கள் ஜாலியாக பேசுனீங்க. இருந்தாலும் உங்களுடைய கஷ்டங்கள் எனக்கு புரியுது.
சரி.
நம்ம சேனல் வழியா ஏதாவது வீடியோ போட்டு ஏதாவது உங்களுக்கு பலன் கிடைச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க.
நம்ம இருக்கிற.
எந்த சொத்து சுகம் வேண்டாம், ஏதோ வீடு படுக்கிறதுக்கு இடம் இருந்தால் போதுங்க.
ஓகே. ஆனைகட்டி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மலைவாழ் இன மக்களை வந்து நம்ம இன்னைக்கு சந்திச்சோங்க. இங்கே வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து யானைகள் பன்னிகள் தொல்லை வந்து ரொம்ப அதிகங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. யதார்த்தமாக பல விஷயங்கள் சொன்னாங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்க ஒரு அற்புதமான ஒரு வீடியோவாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.
ம்.